இப்போ வந்து ஒரு திருமண மண்டபத்தில் சமைச்சிட்டு இருக்கிறோம். அன்றைக்கி அவன் நாளை கல்யாணம் கல்யாணம் வேலை இது. அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு இன்றைக்கி ஈவினிங் டின்னரு. அதுக்கு இப்போ சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். ஒரு பன்னெண்டு கிலோ சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். அது செயல்முறை உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பன்னெண்டு கிலோ அரிசி ஊற வச்சுருக்குறோம். பச்சரிசி ஊற வச்சுருக்குறோம். ஒரு ஆறு கிலோ பருப்பு, முதல் தரமான த உதயம் பருப்பு ஊற போட்டுருக்குறோம். அந்த பருப்பு ஊற ஒரு பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் ஆறு கிலோவை. இப்போ அதை நல்லா கழுவி இப்போ பருப்பு வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ முப்பத்தாறு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். தண்ணி நல்லா கொதிக்க விட்டு இப்போ பருப்பு போடுறோம். பருப்பு போட்டோன்னே கிண்டி விடணும். ஆ பரு பருப்பில் வந்து அழுக்கு எடுக்கிறோம். இப்போ மேலே அந்த நுரை வரும். இதெல்லாம் வந்து அந்த பருப்பில் இருக்கிற அழுக்கு, இதை எடுக்கணும். எடுத்து சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்தது பருப்பில் மஞ்சள் தூள், எலச்சி கட்டிலாம் போடணும்.
ஒரு ஒரு மூணு எல்ஜி கட்டி போடுறோம் பருப்பு நல்லா வேகிறதுக்காக. அதுதான் நல்லது. சாம்பார் சாதம் பருப்பு வச்சுக்கிட்டு பருப்பு நல்லா வெந்து வரும். ரெண்டாவது இப்போ அந்த இப்போ யாருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு அந்த கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. பருப்பு நல்லா வராது, கேஸ் ட்ரபிள் பிரச்சனைலாம் வராது. அதுக்காக ஒரு மூணு எல்ஜி கட்டி போடுறோம் பருப்பு. அதாவது ஒரு கிலோவுக்கு வந்து ஐம்பது கிராம் மஞ்சத்தூள் கணக்கு. அந்த இப்போ ஒரு அரை கிலோ மஞ்சத்தூள், அதில் வந்து கால் கிலோ மஞ்சத்தூள் வந்து இப்போ பருப்பில் போட்டுறோம், வைக்கிறதுக்காக போடுறோம்.
நல்லா பருப்பு நல்லா சோறு வந்துருச்சு நல்லா. அவ்வளோ பாருங்கள். எஸ், ஒரு மூணு லிட்டர் ஆயில் ஊற்றுறோம். ஆ சாம்பார் சாதத்தை தாளி போடுறேன். ஒரு நூறு கிராம் அளவு கடுகு, இந்த அதிலே உளுத்தம் பருப்பு அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு போடுறேன். வெந்தயம் அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு,
சீரகம் ஒரு நூறு கிராமு,
ஒரு நூறு கிராம் சோம்பு, குண்டு மிளகா போடுறேன் தாளிப்புக்கு.
அளவுக்கு கருவேப்பிலை,
ஒரு ஆறு கிலோ வெங்காயம், அதாவது பன்னெண்டு கிலோ சாம்பார் சாதத்துக்கு ஒரு ஆறு கிலோ வெங்காயம் போட்டு தாளி போட்டு வதக்குறோம். நல்லா அவ்வளோ வதங்கட்டும். சாம்பார் வெங்காயம் போடுறோம், சின்ன வெங்காயம். அதாவது வந்து அதிகமாக வேகக்கூடாது, வ வதங்கக்கூடாது. கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருந்தால் தான் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு அறநூறு கிராம் இஞ்சி, ஒரு அறநூறு கிராம் பூண்டு அந்த ஈக்குவலுக்கு வந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது கிலோவுக்கு ஐம்பது கிராம் கணக்கு போடணும் இஞ்சி பூண்டு.
இது நல்லா பச்சை வாசம் போகணும், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இல்லை ஒரு எட்டு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கல் உப்பு, அதாவது இதில் பாதி வந்து அதில் பருப்பில் போட்டேன்.
ஒரு அரை கிலோ மஞ்சள்
இப்போ இதில் பாதி கணக்கு பண்ணி போடுறேன்.
இப்போ தனி மிளகாத்தூள் போட போகிறோம். கிலோவுக்கு ஐம்பது கிராம் கணக்கு மிளகாத்தூள். இப்போ அந்த கணக்கு வந்து இப்போ அரை கிலோ போடுறோம். இப்போ அறநூறு கிராம் போடணும். ஆனால் நம்ம அரை கிலோ போட்டாலும் இப்போ காரம் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கம்மியாக இருந்தாலும் திரும்பி போட்டுடலாம். அதுதான்.
ஒரு ஒரு கிலோ தனியாத்தூள் போடுறோம். இப்போ காய் போட்டு வதங்க போகிறோம். ஒரு பதினெட்டு கிலோ காய் போட்டுக்கிறோம் பன்னெண்டு கிலோ சாம்பார் சாதத்துக்கு. அதாவது கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, அவரைக்காய் எல்லாம் கலந்து போட்டுக்கிறோம். ஆ குடமிளகா ம் ஒரு இருபது லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். இப்போ காய் வேகிறதுக்காக மட்டும் இது பருப்பு தண்ணி ஊற்றினா அப்புறம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அது காய் வேகணும். காய் வேணுனதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்ற வேண்டியதான். பருப்பு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுடலாம். பாஸ்கர், அரிசியை வடிகட்டு. அவ்வளோ மூடி போட்டாச்சு. அடி பிடிக்காது. இடையில ஒரு அடி கிண்டி விட்டால் தான் அடி பிடிக்காது. அதுக்காக கிண்டி விட்றோம். காய் ஒரு அரை வேக்காடை காய் வந்துருச்சு. இன்னும் ஒரு கால் வேக்காடை வந்தால் போதும். பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு தண்ணி ஊற்றிட்டு அரிசியை போட்டால் பாக்கி ஆமாம் சுலோ பண்ணிக்கும். ஆ அப்படியே இதை எடுத்துக்கப்பா. ஆறு கிலோ பருப்பு சாப்பாடு தூக்கிட்டு கொடுங்க. அப்படிங்க போட்டு அந்த அக்கா விட்டு கழுவ சொல்லி, அந்த அக்கா யாரோ ஒரு ஆளை விட்டு கழுவ சொல்லுங்க. ஆ பாத்திரம் ஆ பரு பருப்பை ஊற்றி கிண்டுறோம். இப்போ இப்போ அரிசி போட வேண்டியதான். சாம்பார் லைட்டாக செக் பண்ணிவிட்டு அரிசியை போட வேண்டியதான். அரிசி தூக்கும் பருப்பு லைட்டாக சாம்பார் செக் பண்ணிக்கிறேன். ஆ சாதம் வடித்து அரிசி போடுறோம், சாப்பாடு போடுறோம். இப்போ பன்னெண்டு கிலோ அரிசி வடிச்சிருக்கு, பச்சரிசி. அது இது அதாவது அரிசி வடிச்சோடனே இப்போ சாம்பார் சாதம் அதிகமாக பல்காக பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சாம்பார் தாளித்து விட்டு காயில் வெந்ததுக்கு அப்புறம் தான் பருப்பு தண்ணி ஊற்றினா உடனே அரிசி, அப்போ தான் அரிசியை வடிக்கணும் நீங்கள். அப்போ தான் கிண்டுறது ஈஸியாக இருக்கும். அரிசியை கட்டி பிடிச்சி போச்சுன்னா சாம்பார் சாதம் கிண்டுறது கஷ்டமாக இருக்கும். வர விட்டு புளியக்கார புளியக்கார புளியக்கார. ஆமாம், இப்போ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஒரு அறநூறு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்குறோம். சக்கரை இல்லாமல் சுத்தமாக கரைச்சி வடிகட்டி வச்சுருக்குறோம். எவ்வளோ புளி தண்ணி ஊற்றுறோம். சாம்பார் சாதத்துக்கு வந்து ஸ்வீட் கார்ன் போடுறோம். இது ஒரு எட்டு கிலோ ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு ஸ்வீட் கார்ன் போட்டால் அந்த டேஸ்ட்டு வந்து அது ஒரு முந்திரி போட்ட மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா யாராவது போடுவாங்கன்னு தெரியாது, நாங்கள் போட மட்டும் சாம்பார் சாதத்துக்கு மட்டும் ஸ்வீட் கார்ன் போடுவோம். மல்லிதலை போடுறோம். ஏய் சுப்பையா, நல்லா ரெடியாச்சு. ஆ சுப்பையா உப்பு செக் பண்ணுப்பா.
ம் எல்லா டேஸ்ட்டுமே கரெக்டாக இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். சாம்பார் சாதம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டும் ஊற்றினோம்னா ரெண்டும் நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படியே. இல்லை நெய் ஊற்று. ம் கட்டி விட்டு தொடச்சி விட்டு மூடியை போட்டு விடுங்க. அதுக்கு அது அப்படியே இறக்க வேணாம், அப்படியே விட்டுருவோம். அதை எல்லாம் கரெக்டாக இருக்கு, முடிஞ்சிச்சு. கடைசியாக முந்திரி பருப்பு வந்து ஒரு ஒரு கிலோ முந்திரி பருப்பு மேலே போடுறோம். போட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் சாம்பார் சாதம். இனிமேல் வந்து அனுப்பி ரெடி பண்ணி அனுப்ப வேண்டியதான்.
மேலும் இது மாதிரி சமையல் வீடியோ பார்க்குறதுக்கு கிராமத்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுங்க. Thank you.